இந்த திராவிட கருத்தியலுக்கு மையமா இருக்கிறார் பெரியாரு, அதை தகர்த்தெறிவன் தானே seeman சொல்றாரு.
பெரியார்னால வந்தது இல்லை சார் திராவிட கருத்தியல். பெரியார் அந்த திராவிடம்ன்ற பேர் அதுக்கு முன்னாடியே இருக்கே. சீச்சி இவ்வளவுதானே நீன்னு சொல்லிட்டு நம்ம போயிடணுமே தவிர அவருக்கு போய் விளக்கெல்லாம் கொடுத்துன்னு இருக்கிறதுக்கு. அப்போ அவர் விளக்கம் கொடுத்துட்டேன்னா அவர் எதுக்காக ஆசைப்பட்டாரோ, எதற்காக இந்த கேம் அவர் ஆடினாரோ அந்த கேம்ல அவர் ஜெயிச்சவர் ஆயிடுவாரு. அவரோட சாயம் இப்ப வெளுக்கிறது நமக்கு நல்லது தானே.
ஃபர்ஸ்ட் வந்து பெரியாரிய மேடைகள்ல பேசுறாரு, அப்புறம் ஒரு புரிதல் வருதுங்கிறாரு.
அவர் ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட் சார், அவர் சந்தர்ப்பவாதி. அவருக்கு என்ன தேவைப்படுதோ யாரையும் அபியூஸ் பண்ணி யாருக்கிட்ட இருந்தும் எதுவும் எடுக்கிறதுக்கு அவர் தயங்கவே இல்லை.
நண்பர் seeman சொன்னது சரிதான் எச் ராஜா சொல்றாரு. இப்ப அந்த RSS Arjun Sampath அதான் சொல்றாரு. இப்ப ரெண்டும் ஒத்து போகுது.
ஸோ அப்போ கரெக்ட், இது மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. நீங்க எல்லாரும் என்ன ஒரே மாதிரி ஒரே லைன்ல டியூன் ஆறீங்களே, அப்போ நீங்க ஒரே சேனலா?
நாம் தமிழர் கட்சி பத்தியும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அவர் seeman அவருடைய கருத்துக்கள் பத்தியுமே கூட நீங்க நிறைய பேசியிருக்கிறீங்க, முரண்பாடுகளை வெளிப்படுத்தியிருக்கிறீங்க. இப்போ சமீபமா அவர் வந்து பெரியார் குறித்து சொன்ன ஒரு அவதூறு, அந்த கருத்து அரசியல் ரீதியாக ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. பலரும் எதிர்வினையை ஆற்றிட்டாங்கன்னு வச்சுங்களேன். பெரியார் அப்படி எங்கேயுமே சொல்லலை, அதாவது தாயோடு மகளோடு இருக்கலாம் அப்படின்லாம் பெரியார் எங்கேயுமே சொல்லலை. ஆதாரம் கேட்டால் அவர் இது வரைக்கும் ஆதாரமும் கொடுக்கல. அதை நீங்கள் பெரியார் எழுத்துக்களை வந்து நாட்டுடைமையாக்குங்க அப்போ நான் தரேன் அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு. அவரே வந்து 2 நாளைக்கு முன்னாடி பிஹைண்ட் ரூட்ஸில் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர் பேட்டி எடுக்கும்போது பெரியாரை வந்து நாங்கள் வழிகாட்டியே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி முன்னுக்கு பின் முரணா அவருடைய பேச்சுக்கள் இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை தான் எல்லாருமே விற்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
மிஸ்டர் seeman வந்து ஒரு டெஸ்பரேட் பொலிட்டீஷியன் ஆயிட்டாரு. அவருக்கு வந்து அவரோட எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் இருக்குது. நான் யார், இவ்வளோ நாள் நான் இங்கே பயணிச்சிட்டேன், இனிமேல் என்னை தக்க வச்சுக்கணும், நானும் ஒரு ஆள் இங்கே இருக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லணும்னா மக்களை ஈர்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு டாப்பிக்கை பேசினா தான் மக்களை ஈர்க்க முடியும். அப்போ அவர் எப்படி அதை கம்பைன் பண்ணுறாரு? செக்ஸு, பெண்கள், பெரியார் மூணுத்தையும் கம்பைன் பண்ணால் மூணு ஹாட் டாபிக். அப்போ பெண்களை பற்றி பாசிட்டிவாக சொன்னதெல்லாம் சொன்னால் யாரும் பேச போகிறதில்ல. ஏதாவது நெகட்டிவ் அசிங்கமாக சொன்னால் எல்லாரும் கண்ணும் திரும்பும், எல்லார் மூளையும் அவர் பக்கம் திரும்பும்னு அவர் ரொம்ப விரும்பி இந்த மாதிரி ஒரு அவதூறு கிளப்பியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதுக்கு நம்ம என்ன, அதுக்கு என்ன நம்ம என்ன எதிர்வினை ஆட்டணும்? சீச்சி இவ்வளோதானே நீன்னு சொல்லிட்டு நம்ம போயிடணுமே தவிர அவருக்கு போய் விளக்கெல்லாம் கொடுத்துன்னு இருக்கிறதுக்கு. அப்போ அவர் விளக்கம் கொடுத்துட்டேன்னா அவர் எதுக்காக ஆசைப்பட்டாரோ, எதற்காக இந்த கேம் அவர் ஆடினாரோ அந்த கேம்ல அவர் ஜெயிச்சவர் ஆயிடுவார். இது ஒரு நல்ல கேமாக இருந்தால் போனால் போது ஜெயிக்கணும்னு விட்டுறலாம். இது அசிங்கமான கேம், இதில் எப்படி அவர் ஜெயிக்கலாம்? ஸோ அவரை புறக்கணிப்பது தான் அவருக்கு நம்ம கொடுக்குற கரெக்டான ரியாக்ஷனாக இருக்குமே தவிர அவர் எடுத்துகிட்டு வந்த பாயிண்ட்டை குப்பையிலேருந்து கிளறி கொண்டாந்ததெல்லாம் நடுவில் டேபிளில் வச்சு உட்காந்து டிசெக்ஷன் பண்ண முடியாது
இல்லை, இப்போ அவர் யாரு, எதுக்காக இது இப்போ பேசுறாரு, அவர் அஜெண்டா என்னன்றதுலாம் அதிகமாக பேசுறாங்க.
சார். ஒரு பொலிட்டீஷியனோட லைஃபோட அவருக்கு இத்தனை வயசுனா இத்தனை வயசுக்குள்ளே இதை அட்டைன் பண்ணியிருக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, அந்த காலத்தை அவர் கடந்துட்டார்.
இனிமே அவர் அட்டைன் பண்ணுவாருன்றது அவருக்கே தெரியும், அட்டைன் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு.
இல்ல, அது நம்ம முடிவு பண்ண முடியாது. மக்கள் தானே முடிவு பண்ணணும்.
நம்ம முடிவு பண்ணுவோம். இது வந்து நான் சொல்றது ஒரு குளோபலாக இருக்கிற ஒரு பேட்டர்ன். ஒரு ஒருத்தருக்கு அவங்களோட வயசு, அதுக்கேற்ற வீரியம், அதனால் ஏற்படுற செயல்பாடுகள், அது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுறது, அவங்க ஓட்டு போடுறது, இதெல்லாம். ஸோ இன் ஜென்ரல் எஸ்டிமேஷன் அவர் அந்த லாஸ்ட் மிஸ் the bus, அவர் அதை கடந்துட்டாருன்றதுனால இனிமே அவர் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஐக்கானாக வரத்துக்கு எதிர்காலத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது அவர் அந்த டெஸ்பிரேஷனில் இன்னும் எதை தின்னா பித்தம் தெளியும்னு எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ணுறாரு. இதை பண்ணால் அதை பண்ணால் மக்கள் நம்ம பக்கம் திரும்புவாங்களான்னு ட்ரை பண்ணுறாரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சார், நம்ம திரும்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ இருக்கிற தமிழ்நாட்டு கலாச்சாரம் எப்படி இருக்குன்னா, ஒரே ஒரு பெரியார் எத்தனை நாள் பேசிகிட்டு இருப்பீங்க நீங்கள்? அதுக்கப்புறம் சிந்தனையாளரே வரலையா? ஒரே ஒரு திருக்குறளை எத்தனை நாள் ஓட்டின்னு இருப்பீங்க? அதுக்கப்புறம் யாரும் எழுதலையா அப்படின்னு யோசிக்கிற இளைஞர்கள் வந்துட்டாங்க. அப்போ நீங்கள் பெரியாரை பேசினா என்ன, பேசலன்னா it doesn't matter. பெரியார்கிட்ட இருந்து எவ்வளோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ ஜூஸ் புழிஞ்சு எடுத்துட்டோம் நாங்கள். மிச்சம் இருக்கிற பெரியாரை வச்சு நீங்கள் எதாவது அசிங்கம் பண்ணணும் பண்ணிக்கோங்க. அது பெரியார்
இல்ல, ஆனா அதுதானே இங்க பெரிய இந்த திராவிட கருத்தியலுக்கு மையமா இருக்கிறார் பெரியாரு. அதை தகர்த்தெறிவன் தானே seeman சொல்றாரு.
பெரியார்னால வந்தது இல்லை சார் திராவிட கருத்தியல். பெரியார் அந்த திராவிடம்ன்ற பேர் அதுக்கு முன்னாடியே இருக்கே இல்லையா? ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு, அந்த திராவிட சிசுன்னு ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு. அப்ப ஆதிசங்கரருக்கே தெரிஞ்சிருக்குல்ல இப்ப திராவிடம்ன்ற சொல்லு அப்ப இருந்திருக்கு. பெரியார் இன்னும் கண்டுபிடிச்ச மாதிரி நீங்க சொல்றீங்களே, இல்லை இல்லையா? ஸோ it's okay. இப்போ
இல்ல, பொலிட்டிக்கலா அதானே ரொம்ப சென்டர் பாயிண்டா இருக்கு.
பொலிட்டிக்கலி இங்கே என்ன இஷ்யூனா, இங்கே வந்து ப்ரோக்ரஸிவ் திங்கிங் நமக்கு இருக்குது. நம்ம வந்து ஆரியத்தை எதிர்க்கிறோம், வைதிகத்தை மறுக்கிறோம். என்ன பேரில் சொன்னாலும் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. இங்கே வந்து கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் நாங்கள் அக்செப்ட் பண்ணல, கேஸ்ட் ஹைரார்கியை நாங்கள் அக்செப்ட் பண்ணல, ஆம்பளை ஒசத்தின்றதை நாங்கள் அக்செப்ட் பண்ணல, பிராமணர் ஒசத்தின்றதை நாங்கள் அக்செப்ட் பண்ணல. யாருக்கு திறமை எங்கேருந்து வந்தாலும் அவங்கள நாங்கள் கொண்டாடுவோம்.
இல்ல, இது ஆரியத்துக்கு எதிரானது. ஆனா இப்ப seeman வந்து அவரும் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணல, அவரும் இதே தான் சொல்றாரு. ஆனா பெரியாரையும் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு.
இல்லை, இப்போ ஒரு பெரிய ஆளை வைத்து ஃபுட்பால் விளையாண்டாதான் அவரை விட ஒரு பெரிய ஆள் போல இருக்கே நினைப்பாங்கன்றதுனால அவர் ஒரு பெரிய ஆளை சிறுமைப்படுத்துறாரு. இது வந்து கலாச்சார ரீதியாகவே ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்கு sir. Just for an example சொல்லணும்னா, ஜெயின மதத்தில் ஹனுமார் வந்து மிகப்பெரிய ஒரு மன்மதன். நீங்கள் சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, ஜெயின மதத்தில் ஹனுமான் என்பவர் ஒரு மன்மதன், பிரம்மச்சாரி, ஆனால் மன்மதன்.
பிரம்மச்சாரி இல்ல.
பாகுபலியும் ஒரு மன்மதன். அவங்களுக்கு எல்லாத்துலேயும் நம்ம நம்பர்ஸ் வச்சிருப்போம், 12 பேர் மன்மதர்கள், இத்தனை மன்மதன், இத்தனை வாசுதேவன், இத்தனை பிரதி வாசுதேவன் சொல்லிட்டு நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க, ரோல்ஸ் இருக்கு. அந்த ரோல்ல ஒரு ஒரு காலத்துல ஒரு ஒரு ஆள் வந்து ப்ளே பண்ணுவாருன்றது தான் ஜெயின மரபு. அதில் ஒரு மரபுல வந்து ஹனுமார் ஆஞ்சநேயர்ன்றது அவர் ரொம்ப வல்லமை மிகுந்த ஜெயின கடவுள். அவர்
ஓ, ஜெயின்ஸ் வந்து ஒரு கடவுள்.
ஹனுமான் சாலிசான்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து இந்துக்கள் கண்டுபிடிக்கல, ஜெயினர்கள் கண்டுபிடிச்சது. ஹனுமாரை வழிபட்டால் நமக்கு வந்து நல்லது நடக்கும், அவர் வந்து நமக்கு பலம் கொடுப்பாரு, மன வலிமை கொடுப்பாரு, பேச்சாற்றலை கொடுப்பாரு, நம்மளை காப்பாற்ற நோயை தீர்த்து வைப்பார் அப்படின்லாம் ஹனுமானுக்கும் ஒரு பக்தி, ஹனுமான்ல அன்பு கொண்டவங்களுக்கு இந்த மாதிரி நம்பிக்கைகள் இருக்கு.
அப்ப ராமாயணத்துல ஹனுமார் யார் பாருங்க. ராமாயணத்துல ஹனுமார் ஒரு குரங்கு. ஒரு காலத்துல ஹனுமான் வந்து மன்மதன் ஒரு பெரிய சிலை வச்சு கும்பிட்டுருக்காங்க ஹனுமானை. அந்த ஹனுமானை குரங்காக்கி ராமர் காலில் கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்கல்ல, அது மாதிரி இவர் பெரியாரை வந்து ஒரு சிறுமைப்படுத்தி ஒரு சின்ன ஒரு பொம்மையாக்கி தன் காலடியில் கொண்டாந்து வைக்கணும்னு அவர் ட்ரை பண்றாரு.
இல்ல, ஆனா ஏன் அது வந்து படிப்படியா நடக்குதுன்னு கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பெரியாரிய மேடைகள்ல பேசுறாரு. அப்புறம் ஒரு புரிதல் வருதுங்கிறாரு.
அவர் ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட் சார். அவர் சந்தர்ப்பவாதி. அவருக்கு என்ன தேவைப்படுதோ யாரையும் அபியூஸ் பண்ணி யாருக்கிட்ட இருந்தும் எதுவும் எடுக்கிறதுக்கு அவர் தயங்கவே இல்லை. அவர் அது மாதிரி இப்போ பெரியார் ஃபர்ஸ்ட்டு வியந்து ஓதி அவர் மாதிரி சிறப்பு யாரும் இல்லை, நான் அவரோட பேரன்னு சொல்லிக்கிறது, அப்புறம் அவர் பேச்சு காவிட்டேன், அவர் மோசமான மனுஷன்னு சொல்றது, அவர் இப்படிலாம் அசிங்க அசிங்கமாக பேசுவார் தெரியுமா அவரை பற்றி பேசுறது, இதெல்லாம் யார் பண்ணுவான்னா ஒரு வீட்டில் ஒரு தருதலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது முதல்ல வந்து ஒரு ஆள்கிட்ட பெரிய வயசானவங்க கிட்ட போய் காசு வாங்க ட்ரை பண்ணுவோம். அதுக்கப்புறம் பொம்பளைங்களெல்லாம் ஃப்ரெண்டு பிடிச்சி அவங்க கிட்ட இருந்து காசு வாங்க ட்ரை பண்ணுவோம். யாருமே காசு கொடுக்கலன்னா என்ன பண்ணுவோம்னா எல்லாரையும் அசிங்கப்படுத்தி என்ன பண்ணுறோம் பாரு, உங்களை என்ன உங்களை அசிங்கப்படுத்துற பாரு, உங்க சீக்கிரட்லாம் எனக்கு தெரியும், போய் வெளில சொல்கிறோம் பாருன்னு இறங்கிடும்ல. அந்த மாதிரி அந்த குடும்பத்தில் ஒன்று ஒன்று இது மாதிரி இருக்கும். சில பேர் சமுதாயத்துல அப்படி இருக்கிறாங்க.
இல்ல, அது வந்து இப்ப seeman சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கு. ஆனா அந்த மாதிரி விஷயங்கள பொது வெளியில பேச வேணாம்னு பாக்குறேன்னு அண்ணாமலை சொல்றாரு. நண்பர் seeman சொன்னது சரிதான் எச் ராஜா சொல்றாரு. இப்ப அந்த RSS Arjun Sampath அதான் சொல்றாரு. இப்ப ரெண்டும் ஒத்து போகுது.
ஸோ அப்போ கரெக்ட், இது மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் என்ன ஒரே மாதிரி ஒரே லைன்ல டியூன் ஆறீங்களே, அப்போ நீங்கள் ஒரே சேனலா, ஒரே ஆளுக்கு தான் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷனா அப்படின்னு மக்கள் யோசிக்க தானே செய்வாங்க. உங்கள் பாஸ் எல்லாம் ஒரே பாஸான்னு யோசிக்க தானே செய்வாங்க. That is true. எல்லாருக்கும் அது தெரியுது. இந்த அலைவரிசையில் கோக்குறவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே பின்புலத்துலேருந்து வரவங்க. அப்போ சீமானும் அந்த பின்புலத்துலேருந்து வராரா, இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட ட்ராமா பண்ணாரான்னு மக்கள் தான் விழிப்படைவாங்க. இது நல்லது தான். அவரோட சாயம் இப்போ வெளுக்கிறது நமக்கு நல்லது தானே.
இல்ல, இப்ப பிஜேபி நேரடியா செய்ய முடியல. பல வகையில முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அதை இப்ப வந்து ரஜினியை வச்சு பண்ணி பார்த்தாங்க. ரஜினியை சமீபமா seeman போய் சந்திச்சுட்டு வந்தாரு. சோ சீமானா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி.
அந்த பி டீம் இவரா இருக்கலாமா சார்? இப்போ யார் வேணா இன்னும் நிறைய பேர் கூட பி டீமாக வருவாங்க சார். ஆனால் தமிழக மக்கள் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரே ஒரு திருக்குறள், ஒரே ஒரு பெரியார், ஒரே ஒரு அம்பேத்கர், ஒரே ஒரு நேரு பத்தாது. நாங்கள் யுகத்துக்கு யுகம் புதுசு புதுசாக ஆட்களை நாங்கள் உருவாக்குறோம், கண்டுபிடிக்கிறோம், தேர்ந்தெடுக்கிறோம், வளர்த்து கொண்டு வரோம். எங்கள் வீட்டிலேயே பெரியார்கள் அம்பேத்கர்கள் எல்லாம் வளர்த்துன்னு இருக்கிறோம் நாங்கள்.
இல்ல, ஆனா அந்த பெரியார் அம்பேத்கர் அரசியல் தானே இங்க பல மாற்றங்களை உருவாக்கி இருக்கு.
அதுதான் அப்போ அடுத்த கட்டம் யோசிக்கணும்ல.
அப்ப
அந்த காலத்துல அவர் 1973ல செத்து போயிட்டாரு சார். 52 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன ஆளை பத்தி இப்ப எதுக்கு பேசுறீங்க? 52 வருஷமா யோசிக்கவே இல்லை எங்க ஒருத்தன் கூட. அவ்வளோ திராணி இல்லாத மனிதர்களா தமிழ்நாடு பெத்து போட்டுன்னு இருக்கு.
அதற்கப்புறமும் யோசிக்கிற பெரியாருக்கு அப்புறம் இன்னொரு டைட்டில் கொடுக்க பெண்கள் தயாராக தான் இருக்கிறோம். வாங்க ஆண்கள் வாங்க, யோசிச்சு காமிங்க, உங்களுக்கு வேற ஏதாவது டைட்டில் கொடுத்து நாங்கள் கொடுக்குறோம். இந்த பெரியார் அவரே வச்சுக்கிட்டாரு அந்த டைட்டில், பெண்கள் தானே கொடுத்தாங்க. அது மாதிரி பெண்கள்லாம் சேர்ந்து இன்னும் நிறைய ஆண்களுக்கு டைட்டில் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். ஆட்கள் வந்தால் அதை செய்யலாம். ஆட்களை உருவாக்குறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணுமே தவிர என்னைக்கோ ஒருத்தர் பேசிட்டு போனாருன்னு இது வந்து அந்த வைதிக மதத்துல தான் சொல்லுவாங்க. அந்த ரிஷி சொன்னாரு, விஸ்வாமித்திரர் சொன்னாரு, அப்புறம் வசிஷ்டர் சொன்னாருன்னு வசிஷ்டரையே வச்சு இத்தனை நாள் ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் எவனுமே யோசிக்கலையாடா நம்ம கேட்போம்ல. அப்போ பெரியாருக்கு அப்புறம் யாரும் யோசிக்கவே இல்லையா? யோசிங்க.
பெரியார் மீது முரண்படுறது வேற, பெரியாரை விமர்சிக்கிறது வேற. ஆனா பெரியார் சொன்னதுன்னு சொல்லி ஒரு அவதூறு சொல்றது வேற இல்ல.
அவர் அவதூறு சொல்வது கவன ஈர்ப்புக்காகனா, கவனம் கொடுக்காமல் இருப்பது. இப்ப எங்களோட ஃபீல்டில் சார் there is something, முன்னெல்லாம் ஹிஸ்டீரியான்னு சொல்லுவோம், இப்போ அதுக்கு பேர் கன்வர்ஷன் ரியாக்ஷன். தனக்கு ஒரு கவனம் கிடைக்கணுன்றதுக்காக சில பேர் சில காரியங்கள் செய்வாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே வந்து கண்டுக்காம இருக்கிறது தான். ஐயோ எனக்கு வயிறு வலிக்குது, வயிறு வலி, வயிறு வலிக்குதுன்னு சொன்னால் இப்போ உடனே போய் தாங்கி மருந்தெல்லாம் கொடுத்து தடவையெல்லாம் கொடுக்கூடாது. அப்படியா வயிறு வலிக்குதா, சரி ஒரு ஓரமாக உட்காரு, கொஞ்ச நேரம் கழிச்சு பேசலாம்னு சொன்னால் வயிறு வலி சரியாயிடும். அது மாதிரி இவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா, என்ன பண்ணிட்டார் தெரியுமா சொன்னால் சரிப்பா உட்காருப்பா பேசுவோம், அப்புறம் பேசுவோம், அரை மணி நேரம் கழிச்சு பேசுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆற போட்டாவே சரியாயிடுமே தவிர, இப்போ பொதுமக்கள் என்ன கண்ணோட்டத்தில் இதை எதிர்கொள்ளலாம்ன்றதுக்காக தான் நம்ம பேசணுமே தவிர, இன் ஜென்ரல் இதுக்கு ரியாக்ஷன் கொடுக்காம இருக்கிறது தான் கரெக்டான ட்ரீட்மெண்ட்.